அழைத்து கொண்டு வந்து அசோகா ஹோட்டலில் அடைத்து வைத்தார்கள். சுயசரிதை எழுதுகிற அளவுக்கு இயற்கை என்னை வாழ வைத்தால் அதை நான் பதிவு செய்வேன். பிரபாகரன் மீண்டும் இடுப்பிலே பிஸ்டலை சொருகினார். அன்றைக்கு எம்ஜிஆர் சரியாக பேசவில்லை. சரியான சவுக்கடி கொடுத்தேன். எம்ஜிஆர் கட்டி பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுதார். ராஜீவ்காந்தி பேசினார். தன் அறியாமையை முட்டாள்தனத்தை அங்கே உளறினார். துண்டு பிரசுரம் போட்டு காங்கிரஸ் கட்சி வெட்கமில்லாமல் விநியோகம் செய்தது. நான் எந்த காலகட்டத்திலும் தேர்தலில் பங்கு பெற்ற போவதில்லை, முதலமைச்சர் பதவியும் ஏற்கப் போவதில்லை. இதை நான் மிகவும் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். நான் அதற்கு பிறகு ஏற்பட்ட கதைகளுக்குள் போக விரும்பவில்லை. நான் புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவன் என்று சொல்லித்தான் உலகத்தில் எந்த தேசத்துக்கும் நான் போக முடியாது. I don't care. இந்திய அரசுக்கு சொல்லுவேன், சிங்கள அரசோடு கொட்டமடிக்கிற வேலையை, கூடி கும்மாளம் போடுகிற வேலையை விட்டுவிடுங்கள். அக்கிரமமாக துரோகம் செய்ய முடிவெடுத்து போஃபர்ஸ் பீரங்கி பேர ஊழலிலே இருந்து அந்த விவாதத்திலிருந்து தான் தப்புவதற்காக அன்றைய பிரதமர் ராஜீவ் காந்தி விடுதலை புலிகளும் அடிவாங்கி ஓடிக்கொண்டிருந்த ஜெயவர்த்தனாவோடு ஒரு ரகசிய உடன்பாடு செய்து கொண்டு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை முதல் செயலாளர் பூரியை அனுப்பி உங்களை இந்திய அரசு ஈழத்தமிழர்களின் ஏக பிரதிநிதியாக அறிவிக்க விரும்புகிறது, பிரதமர் ராஜீவ்காந்தி சந்திக்க விரும்புகிறார் என்று சொல்லி ஏமாற்றி நயவஞ்சகமாக அவர் இந்தியாவில் காலெடுத்து வைக்க மாட்டேன் என்று சார்க் மாநாட்டின் போது சொல்லிவிட்டு போனவர் அழைத்து கொண்டு வந்து அசோகா ஹோட்டலில் அடைத்து வைத்தார்கள். அந்த கட்டத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினுடைய நகலை ஜே.என். தீட்சித் பிரபாகரன் அவர்களிடம் கொடுத்தார். பிரபாகரன் அவர்களும் பாலசிங்கமும் திலீபனும் இருந்தார்கள், யோகியும். இந்த ஒப்பந்த அறிக்கையை படித்த உடனே கண்கள் நெருப்பாக சிவந்தன பிரபாகரனுக்கு. கை அப்படியே அந்த நரம்புகள் புடைத்தன. இந்த ஒப்பந்தத்தை ஏற்க முடியாதென்றார். ஏற்க முடியாதென்றால் எங்கள் இராணுவத்தை கொண்டு நாங்கள் உங்களை நசுக்குவோம். ஹூக்கா பிடித்துக் கொண்டே சொன்னான் J N. Dikshit, before this smoke evaporates, இந்த புகை மறைவதற்குள்ளாக we will crush you என்று சொன்னான். பிரபாகரன் கண்கள் கோவை பழமாக சிவந்தன. பாலசிங்கம் கட்டுப்படுத்தினார். அந்த கட்டத்தில் அவரை சந்திக்க நான் சென்றேன். எனக்கு அனுமதி இல்லை. நான் 5வது மாடி வரை சென்று விட்டேன். அதே அசோகா ஹோட்டலில் நான் தான் பத்திரிகையாளர்களுக்கு சொன்னேன், பிரபாகரன் is kept incommunicado, சிறை வைக்கப்பட்டுள்ளார் என்று சொன்னேன். இந்தியா பூரா இந்த செய்தி வந்தது. மறுநாள் விடுதலை புலிகள் அலுவலகத்திலிருந்து பேபி, தலைவர் பிரபாகரன் உங்களோடு இன்றைக்கு காலையில் பேசுவார், வீட்டில் தொலைபேசியில் இருக்க, அப்ப அலைபேசி கிடையாது, வீட்டில் காத்திருந்தேன். 10 மணிக்கு என்னிடம் பேசினார். 33 நிமிடம் பேசியிருக்கிறார். என்னுடைய குறிப்பு நோட்டில் எழுதி வைத்திருக்கிறேன். சுயசரிதை எழுதுகிற அளவுக்கு இயற்கை என்னை வாழ வைத்தால் அதை நான் பதிவு செய்வேன். அந்த நயவஞ்சக துரோகத்துக்கு பிறகு இந்திய அரசு, நீங்கள் ஆயுதங்களை கையெழுத்து விடுங்கள், உங்கள் கட்டுமானத்துக்கு தேவையான நிதியும் தந்து காலப்போக்கில் உங்கள் கொள்கைக்கு நீங்கள் போராடி கொள்ளலாம் என்று அவரை நிர்பந்தத்தின் பேர் சொன்னபோது, விடுதலை புலிகள் அங்கே இருக்கிறார்கள், சயனைடு கட்டி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இராணுவத்தின் மூலம் திணிக்க நினைத்தால் நச்சு குப்பைகளை கடித்து போராடி மடிவோம், நானும் என் கழுத்திலே நஞ்சு குப்பை கட்டியிருக்கிறேன் என்று பிரபாகரன் சொன்னார். எம்ஜிஆர் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அதற்கு உடன்பாடு இல்லை. 29ஆம் தேதி ஒப்பந்தம் போட்டார்கள் ராஜீவ்காந்தியும் ஜெயவர்த்தனாவும். ஜூலை 29. ஆகஸ்ட் 2ஆம் தேதி கடற்கரையிலே கூட்டம். எம்ஜிஆர் அவர்கள் 2ஆம் தேதி மாலை மருத்துவ ஆய்வுக்கு அமெரிக்காவுக்கு போக எல்லா ஏற்பாடும் செய்து டிக்கெட் வாங்கி அவருடைய லக்கேஜ் அங்கே போய்விட்டது ஏர்போர்ட்டுக்கு. ஆனால் மத்திய அரசு அவருடைய நோயை பயன்படுத்தி கொண்டு அவருக்கு மீண்டும் சிகிச்சை ஆய்வு செய்வதற்கு பிரதமர் நீங்கள் வந்துதான் தர வேண்டும் கடற்கரை கூட்டத்துக்கு என்று நிர்பந்தப்படுத்தினார். பயணத்தை ரத்து செய்ய வைத்து லக்கேஜ் திரும்பி வந்தது. பேக்கேஜில் போட்ட லக்கேஜ் அவரை கொண்டு கடற்கரையில் நிறுத்தினாங்க. முகவாட்டத்தோடு இருந்தார். அன்றைக்கு எம்ஜிஆர் சரியாக பேசவில்லை. ராஜீவ்காந்தி பேசினார். தன் அறியாமையை முட்டாள்தனத்தை அங்கே உளறினார். இலங்கையில் உள்ள தமிழர்கள் எல்லாருமே இந்தியாவிலிருந்து போனவர்கள் என்று அதை துண்டு பிரசுரம் போட்டு காங்கிரஸ் கட்சி வெட்கமில்லாமல் விநியோகம் செய்தது. நாடாளுமன்றத்திலே இதை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு சரியான சவுக்கடி கொடுத்தேன். அதன் பிறகு 2ஆம் தேதி இங்கே கூட்டம், அதுக்கு முதல் நாள் அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். பிரபாகரன் அவர்கள் என்னை சந்திக்க விரும்பினார், இவர்கள் அனுமதிக்கவில்லை. டெல்லியிலே எம்ஜிஆரை சந்திக்க விரும்பினார், சந்தித்து எம்ஜிஆரை போய் பார்த்தார். எம்ஜிஆர் கட்டிப்பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுதார். இந்த ஒப்பந்தத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது 100க்கு 100 உண்மை. வன்னிக்காட்டிலே தலைவர் பிரபாகரனிடம் சொன்னது. 4ஆம் தேதி சுதுமலையிலே லட்சக்கணக்கான தமிழர்கள், இதே 4ஆம் தேதி 30 ஆண்டுகள் கடந்து முடிந்து விட்டன. 31வது ஆண்டு இன்றைக்கு தொடங்குகிறது. என்னவெல்லாம் பிரபாகரன் அன்றைக்கு சொன்னாரோ அது நடந்து விட்டது. அந்த கூட்டத்தில் அவர் பேசினார். ஆகஸ்ட் 4 யாழ்ப்பாணத்துக்கு அருகே உள்ள சுதுமலையில் 1987ஆம் ஆண்டு. இதோ பிரபாகரன் பேசுகிறார்.
எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்று எமது விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. திடீரென எமக்கு அதிர்ச்சியூட்டுவது போல, எமது சக்திக்கு அப்பாற்பட்டது போல இந்த திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் விளைவுகள் நமக்கு சாதகமாக அமையுமா என்பதை நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். திடீரென மிகவும் அவசரமாக எமது மக்களையோ எமது மக்களின் பிரதிநிதிகளாகிய எம்மையோ கலந்து ஆலோசிக்காமல் இந்தியாவும் இலங்கையும் செய்து கொண்ட ஒப்பந்தம் இப்பொழுது அவசர அவசரமாக அமலாக்கப்பட்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் டெல்லி செல்லும் வரை இந்த ஒப்பந்தம் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. பாரத பிரதமர் என்னை சந்திக்க விரும்புவதாக சொல்லி என்னை டெல்லிக்கு அவசரமாக அழைத்து சென்றார்கள். அங்கு சென்றதும் இந்த ஒப்பந்தம் எமக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் பல சிக்கல்கள் இருந்தன, பல கேள்விக்குறிகள் இருந்தன. இந்த ஒப்பந்தத்தால் எமது மக்களின் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுமா என்பதை பற்றி எமக்கு சந்தேகம் எழுந்தது. ஆகவே இந்த ஒப்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்திய அரசுக்கு திட்ட தெளிவாக விளக்கினோம். ஆனால் நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாது போனாலும் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என இந்திய அரசு கங்கணம் கட்டி நின்றது. இந்திய அரசின் நிலைப்பாடு குறித்து நாம் ஆச்சரியப்படவில்லை. இந்த ஒப்பந்தம் தமிழர் பிரச்சனையை மட்டும் தொட்டு நிற்கவில்லை. இது பிரதானமாக இந்திய இலங்கை உறவு பற்றியது. இந்திய வல்லாதிக்க வியூகத்தின் கீழ் இலங்கையை கட்டுப்படுத்தும் விதிகளும் இதில் அடங்கியிருக்கின்றன. இலங்கையில் அந்நிய நாசகார சக்திகள் காலூன்றாமல் தடுக்கவும் இது வழி வகுக்கிறது. ஆகவேதான் இந்திய அரசு இந்த ஒப்பந்தத்தை செய்து கொள்வதில் அதிக அக்கறை காட்டியது. ஆனால் அதே சமயம் ஈழத்தமிழரின் அரசியல் தலைவிதியை நிர்ணயிப்பதாகவும் இந்த ஒப்பந்தம் அமைகிறது. ஆகவேதான் எமது மக்களை கலந்து ஆலோசிக்காது, எமது கருத்துக்களை கேளாது இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதை நாம் கடுமையாக எதிர்த்தோம். ஆனால் நாம் எதிர்த்ததில் அர்த்தமில்லை. எமது அரசியல் தலைவிதியை எமது வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் வல்லரசு நிச்சயிக்க முடிவு செய்திருக்கும் பொழுது நாம் என்ன செய்வது? இந்த ஒப்பந்தம் எமது இயக்கத்தை பாதிக்கிறது, எமது அரசியல் லட்சியத்தை பாதிக்கிறது, எமது போராட்ட வடிவத்தை பாதிக்கிறது, எமது ஆயுத போராட்டத்துக்கு ஆப்பு வைப்பதாகவும் அமைகிறது. 15 வருடங்களாக ரத்தம் சிந்தி தியாகம் புரிந்து சாதனைகள் ஈட்டி எத்தனையோ உயிர் பலி கொடுத்து கட்டி எழுப்பப்பட்ட ஒரு போராட்ட வடிவம் ஒரு சில தினங்களில் கலைக்கப்படுகிறது என்றால் அதை நாம் ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது. திடீரென கால அவகாசமின்றி, எமது போராளிகளின் ஒப்புதலின்றி, எமது மக்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதமின்றி இந்த ஒப்பந்தம் எம்மை நிராயுதபாணிகளாக்குகிறது. ஆகவே நாம் ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்தோம். இந்த சூழ்நிலையில் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் என்னை அழைத்து பேசினார். அவருடன் எமது பிரச்சனைகளை மனம் திறந்து பேசினேன். சிங்கள இனவாத அரசின் மீது எமக்கு துளிகூட நம்பிக்கை இல்லை என்பதையும், இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை என்பதையும் இந்திய பிரதமரிடம் எடுத்துரைத்தேன். எமது மக்களின் பாதுகாப்பு பிரச்சனைகள் பற்றியும் அதற்கான உத்தரவாதங்கள் குறித்தும் அவரிடம் பேசினேன். பாரத பிரதமர் எமக்கு சில வாக்குறுதிகளை அளித்தார். எமது மக்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளித்தார். பாரத பிரதமரின் நேர்மையில் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவரது உறுதிமொழிகளில் நம்பிக்கை இருக்கிறது. சிங்கள இனவாத அரசு மீண்டும் தமிழர் இன அழிப்பு நடவடிக்கையில் இறங்க இந்தியா அனுமதிக்காது என நாம் நம்புகிறோம். இந்த நம்பிக்கையில் தான் நாம் இந்திய சமாதான படையிடம் ஆயுதங்களை ஒப்படைக்க முடிவு செய்தோம். நாம் எமது மக்களின் பாதுகாப்புக்காக எத்தனை அளப்பரிய தியாகங்களை புரிந்தோம் என்பதை நான் இங்கு விளக்கிக் கூற தேவையில்லை. எமது லட்சிய பற்றும் தியாக உணர்வும் எத்தன்மை வாய்ந்தது என்பதை எமது மக்களாகிய நீங்கள் நன்கு அறிவீர்கள். உங்களது பாதுகாப்பிற்காக, உங்களது விடுதலைக்காக, உங்களது விடிவிற்காக நாங்கள் ஏந்திய ஆயுதங்களை இந்திய அரசிடம் ஒப்படைக்கிறோம். நாம் இந்த ஆயுதங்களை ஒப்படைக்கும் கணத்திலிருந்து எமது மக்களாகிய உங்களின் பாதுகாப்பு பொறுப்பையும் இந்தியாவிடம் ஒப்படைக்கிறோம். ஈழத்தமிழரின் ஒரே பாதுகாப்பு சாதனமாக இருந்து வந்த இந்த ஆயுதங்களை இந்திய அரசு எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்வதிலிருந்து மக்களின் பாதுகாப்பு என்ற பெரும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது. ஆயுத கையளிப்பு என்பது இந்த பொறுப்பு மாற்றத்தை குறிக்கிறது. நாம் ஆயுதங்களை கையளிக்காது போனால் இந்திய இராணுவத்துடன் மோதும் துர்பாக்கிய சூழ்நிலை ஏற்படும். இதை நாம் விரும்பவில்லை. இந்தியாவை நாம் நேசிக்கிறோம். இந்திய வீரனுக்கு எதிராக நாம் ஆயுதங்களை நீட்ட தயாராக இல்லை. எமது எதிரியிடமிருந்து எம்மை பாதுகாக்கும் பொறுப்பை இந்திய இராணுவ வீரர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஆயுதங்களை அவர்களும் கையளிப்பதிலிருந்து ஈழத்தமிழர் ஒவ்வொருவனது உயிருக்கும் பாதுகாப்புக்கும் இந்திய அரசு தான் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை இங்கு நான் இடித்து கூற விரும்புகின்றேன். இந்தியாவின் இந்த முயற்சிக்கு நாம் ஒத்துழைப்பதை தவிர எமக்கு வேறு வழி இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை நாம் அவர்களுக்கு வழங்குவோம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தால் தமிழரின் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என நான் நினைக்கவில்லை. சிங்கள இனவாத பூதம் இந்த ஒப்பந்தத்தை விழுங்கிவிடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. தமிழ் ஈழ தனியரசே தமிழீழ மக்களின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை அளிக்கும் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. தமிழீழ லட்சியத்திற்காகவே நான் தொடர்ந்து போராடுவேன் என்பதையும் இங்கு திட்டவட்டமாக உங்களுக்கு எடுத்துக் கூற விரும்புகிறேன். போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் எமது போராட்ட லட்சியம் மாறப்போவதில்லை. எமது லட்சியம் வெற்றி பெறுவதானால் எமது மக்களாகிய உங்களின் ஏகோபித்த ஆதரவு என்றும் எமக்கு இருக்க வேண்டும். தமிழீழ மக்களின் நலன் கருதி இடைக்கால அரசில் பங்கு பற்ற அல்லது தேர்தலில் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை எமது இயக்கத்துக்கு ஏற்படலாம். ஆனால் நான் எந்த காலகட்டத்திலும் தேர்தலில் பங்கு பெற்றப் போவதில்லை, முதலமைச்சர் பதவியும் ஏற்கப் போவதில்லை. இதை நான் மிகவும் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். இதன் பிறகு இந்திய அரசு ஈழ புலிகளுக்கு துரோகம் செய்தது. 17 புலிகளை சிங்கள இராணுவம் கடற்படை கைது செய்த போது இந்திய ராணுவ தளபதிகள் அவர்களை காப்பாற்றுவதற்கு அரணமைத்த போது தீட்சித் யோசனை கட்டு ராஜீவ் காந்தி அந்த அரணை உடைத்தார், வெளியேற்றினார். 12 புலிகள் தளபதிகள் புலேந்திரன், குமரப்பா உள்ளிட்ட 12 பேர் விஷக்குப்பிகளை கடித்து ஒரு நிமிடத்தில் இறந்து போனார்கள்.
இதுதான் முக்கிய திருப்பம். இதன் காரணமாகவே சிங்கள இராணுவ கைதிகள் 8 பேர் தூக்கிலிடப்பட்டார்கள். புலிகளினுடைய நிதர்சனம் தொலைக்காட்சி அலுவலகம் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. ஈழமுரசு முரசொலி அவர்கள் பத்திரிகை அலுவலகங்கள் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டன. இந்திய ராணுவம் இந்த 12 புலிகளின் உயிரற்ற சடலங்களை தீர்வில் மைதானத்திலே வைத்துவிட்டு பிரபாகரன் மீண்டும் இடுப்பிலே பிஸ்டலை சொருகினார். நாம் இனி யுத்தம் செய்து மடிவதை தவிர வேறு வழி இல்லை. இந்திய வீரர்களுக்கு எதிராக துப்பாக்கி நீட்ட மாட்டோம் என்று உறுதியளித்தார். இந்தியா துரோகம் செய்தது. பிரபாகரனை கொலை செய்வதற்கு 28 கமாண்டோக்களை கொண்டு அவர் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்திலே கொண்டு போய் இறக்கினார்கள். 28 கமாண்டோக்களும் செத்தார்கள். அதில் பொட்டம்மானுக்கு வயிற்றில் பட்ட காயத்தால் தான் ஒரு வருடம் அவர் சிகிச்சையில் இருந்தார். இந்திய ராணுவத்தின் டேங்குகள் 14 டேங்குகள் தகர்க்கப்பட்டன புலிகளால். அதன் பிறகு 1.5 லட்சம் இந்திய ராணுவம் அங்கே குவிக்கப்பட்டது. 28 பேரோடு வன்னி காட்டுக்குள்ளே தலைவர் பிரபாகரன் போனார். அங்கு அதற்கு பிறகு பாசறைகள் அமைத்தார். நான் அதற்கு பிறகு ஏற்பட்ட கதைகளுக்குள் போக விரும்பவில்லை. ஆனால் இன்றைக்கு போராட்டம் புதிய வடிவம் எடுத்திருக்கிறது, புதிய பரிமாணம் எடுத்திருக்கிறது. ஈழ விடுதலை போர் முடிந்து விட்டதாக சிங்களவர்களும் கனவு காண வேண்டாம், இந்தியாவில் இருக்க சில பேரும் கொட்டமடிக்க வேண்டாம். இந்திய அரசுக்கும் சொல்லுகிறேன், புலிகளுக்கு மீதான தடையை 91 சம்பவத்துக்கு பிறகு இந்திய அரசு கொண்டு வர அன்றைய அதிமுக அரசு காரணமாக இருந்தது. அதன் பிறகு உலக நாடுகள் மத்தியிலே இந்த தடையை கொண்டு வர இந்திய அரசு அழுத்தம் கொடுத்து 2006 மன்மோகன் சிங் அரசு இருந்தபோது அப்பொழுது கொடுத்த அழுத்தத்தால் இங்கிலாந்து நாடு விடுதலை புலிகளை தடை செய்தது. 2001ஆம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இப்படி தடை விதிப்பதற்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்றிய போது அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தை தடை செய்தார்கள். 2006 இந்த தடை அழுத்தத்தின் காரணமாக இங்கிலாந்தும் நெதர்லாண்டும் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக விடுதலை புலிகளை தடை செய்தார்கள். 2011 வழக்கு போட்டார்கள். 2014 தடையை நீக்க வேண்டும் என்று முதல் கோர்ட், ஜெனரல் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. அதை எதிர்த்து அப்பீல் செய்தார்கள். இப்பொழுது முடிந்த கடந்த 26ஆம் தேதி, ஜூலை 26ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட், அதாவது European Union Court of Justice 2014 கொடுத்த தீர்ப்பை உறுதி செய்துவிட்டது. இதில் இந்தியாவின் பொட்டாவை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், மனித உரிமைகள் நசுக்கப்பட்டதை. 2 ஆண்டுகளுக்கு முறை தீர்ப்பாயம் கூடுகிறதே, அதில் வைக்கப்பட்ட வாதங்களை ஏற்க முடியாது என்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நான் போய் தீர்ப்பாயத்திலே வாதாடி போராடியவன். அதன் பிறகு சிங்கள அரசு விடுதலை புலிகள் மீது அவர்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டார்கள் என்ற எந்த சாட்சியத்தையும் வைக்க முடியவில்லை.
இந்தியா போன்ற நாடுகள் எடுத்த முடிவுகளை வைத்து நாங்கள் முடிவெடுக்க முடியாது. எனவே இந்த தடையை நீக்க வேண்டும் என்று அந்த கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொல்லிவிட்டது. விக்டர் கோப்பே என்கின்ற வழக்கறிஞர் தான் வாதாடினார். அந்த வழக்கில் 2011 ஜூன் 1ஆம் தேதி பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நான் ஆங்கிலத்தில் ஆற்றிய உரை அபிடவிட்டாக போடப்பட்டது. என்னுடைய அபிடவிட்டால் அந்த தீர்ப்பு கிடைத்தது என்று சொல்லவில்லை. ஆனால் வழக்காடுவதற்கான ஆவணங்களில் ஒன்றாக என்னுடைய உரையும் அதிலே பயன்பட்டது என்பது காரணம். அந்த உரையில் ஐநாவின் பொதுச் செயலாளர் பான் கிமூன் அமைத்த மார்சுகி தார்சிமேன் தலைமையிலான அறிக்கையின் ஒவ்வொரு பகுதியும் அதிலே நான் கோட் பண்ணியிருக்கிறேன், மேற்கோள் காட்டியிருக்கிறேன். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் நாங்கள் இந்த தீர்ப்பு இருந்தாலும் தடை இருக்கும் என்று உளறிக் கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி அவர்கள் ஒன்றும் செயல்பட முடியாது. எனவே தடை நீக்கப்பட வேண்டும் என்பதும் தடை நீங்கும் என்பதும் ஐரோப்பிய நாடுகள் தடை நீங்குவதோடு அமெரிக்கா போன்ற நாடுகளை தடையை நீக்குவதற்கு காரணம், விடுதலை புலிகளைத்தான் நாங்கள் ஒழித்து விட்டோம் என்றார்களே, பிறகு அதற்கு தடை வைத்திருக்கிறீர்கள். ஈழத்தமிழர்கள் யார் போனாலும் நீ புலி ஆதரவாளன், புலிகளைச் சேர்ந்தவன் என்று உள்ளே நுழைய விடுவதில்லை, இந்தியா உட்பட. நான் புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவன் என்று சொல்லித்தான் உலகத்தில் எந்த தேசத்துக்கும் நான் போக முடியாது. ஆனால் அதை பற்றி கவலைப்படவில்லை, I don't care. ஆனால் இந்திய அரசுக்கு சொல்லுவேன், சிங்கள அரசோடு கொட்டமடிக்கிற வேலையை, கூடி கும்மாளம் போடுகிற வேலையை விட்டுவிடுங்கள். இங்கே மீனவன் கொல்லப்படுகிறான், நாதி கிடையாது. லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் படுகொலைக்கு இந்திய அரசு காரணம், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு காரணம். இனப்படுகொலையின் கூட்டு குற்றவாளி கூண்டிலே நிறுத்துகிற காலம் வரும். இந்த தீர்ப்பு எங்களுக்கு ஒரு வாசலை திறந்து விட்டிருக்கிறது. சுதுமலையிலே என் தலைவன் பிரபாகரன் ஆற்றிய உரை தீர்க்க தரிசனமாக அமைந்தது. ஆனால் தமிழீழ லட்சியம் என்கின்ற அந்த லட்சியத்திலிருந்து ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று அன்று சொன்னதை 31 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நினைவூட்டுவதற்கு காரணம், எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று விரும்பினாரோ அதையும், இந்தியா எப்படி நம்ப வைத்து கழுத்தறுத்து துரோகம் செய்தது என்பதையும் மக்கள் தமிழர்கள் மத்தியிலே சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த நாளை நாங்கள் தேர்ந்தெடுத்து கழகத்தினுடைய மாநில இளைஞரணி அமைப்பு கூட்டத்தை நாங்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
தமிழகத்துல இப்போ இந்த நீட்டு தேர்வுக்கு இன்னும்.
அதாவது நான் வேற எதுக்கு பற்றி பதில் சொன்னாலும் அதை மட்டும் போடுவீங்க, வேற எதுவும் போட மாட்டீங்க, மன்னிச்சுக்கிடுங்க.